அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டியான சோம்பபொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான கடாயில் இரநூறு எம்எல் டால்டா, நூறு எம்எல் நெய், எட்நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஒரு எழுபது பர்சன்ட் அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஏழ்நூறு கிராம் அளவுக்கு மைதா, முந்நூறு கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா நொர நொறையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிளற கிளற நல்லா பால் மாதிரி வந்துடும். இப்போது நம்ம கொஞ்சம் மைதா போட்டு பார்த்த உடனே உங்களுக்கு போட்ட உடனே அந்த நொரை வந்து அடங்கி வருது பார்த்திங்களா? இதுதான் பக்குவம். இப்போ வந்து இதை எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு மேலே வந்து இந்த பால் எடுத்து வச்சு இதை வந்து நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆற விடணும். இந்த பால் வந்து ஆறும்போதே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மைதா பாலை ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு பெரிய கடாயில் ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அழுக்கை எடுத்துட்டு அதுக்கப்புறம் முப்பத்தி அஞ்சு கிராம் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு அகலமான பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுருந்த மைதா பாலை வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போது நமக்கு ஜீரா வந்து ரெண்டு கம்பி பதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு அந்த அகலமான பேசனில் ஊற்றிருங்க. இப்போது இந்த ஜீராவையும் நீங்கள் வந்து ஆற விடணும். இதுக்காக நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த பேசனை தூக்கி நம்ம உள்ளே வச்சிடலாம். நான் வந்து அகலமான பிளேட் இல்லாதனால வடை சட்டியில் ஊற்றிருக்கேன். நீங்கள் அகலமான பிளேட்டு இருந்ததுன்னா நீங்கள் பிளேட்டில் சேர்த்திட்டு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த ஜீரா வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மைதா பாலை நல்லா கலந்து விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு நமக்கு வந்து ஆறிடுச்சு. இப்போது நமக்கு அந்த பால் வந்து ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு பிளேட்டில் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஜீரா பாகை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு ஒரு பிளேட்டில், அகலமான பிளேட்டில் நம்ம மைதா பால் கொஞ்சம் எடுத்து சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஜீராவை எடுத்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி இழுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பி மாதிரி வந்து கட்டாகும். இதுதான் இந்த ஜீராவோட பதம். இப்போ வந்து இதை இந்த மாதிரி நாலு பேர் வந்து இழுக்கணும். இது வந்து நம்ம ஆள் இல்லாததுனால மூணு பேர் தான் வந்து இழுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டு மடக்கி விட்டு இந்த சர்க்கரை பாகை வந்து இந்த மாதிரி இழுத்து எடுத்துக்கோங்க.
இப்போது ஓரளவுக்கு ஒரு பத்து இருபது டைம் நல்லா மடக்கி விட்டு இழுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணியிருந்த இந்த மைதா பாலை ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டு மடக்கி விட்டு நல்லா இழுக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி இழுக்க இழுக்க நமக்கு வந்து நல்லா லேயர் லேயராக சோம்பப்படி வந்து சூப்பராக ரெடியாகி வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா ஈஸியாக இழுக்கிறதுக்காக நம்ம ஒரு அடியில் மூங்கில் குச்சி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நாலு பேர் இழுக்கிற மாதிரி இருந்ததுன்னா எட்டு குச்சி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பேர் வந்து இழுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சோம்பப்படி வந்து இழுக்க வரல, நல்லா ஹார்டாயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து அனல் ஹீட் ஏற்றி அதில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விட்டு சூடேற்றிக்கோங்க. சூடேற்றிட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இழுக்க ரொம்ப ஈஸியாக வரும். இப்போது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா இது வந்து நல்லா ஒரு மூணு நாலு சுத்தா சுற்றி நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கைகளாலேயே இந்த மாதிரி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இழுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சோம்பப்படி நல்லா லேயர் லேயராக சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ஒரு இருபத்தி அஞ்சு கிராம் பாதாம், இருபத்தி அஞ்சு கிராம் பிஸ்தா வந்து நல்லா வந்து சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது ஒரு அகலமான ஒரு இன்ச் உயரத்தில் இருக்கக்கூடிய ட்ரேல நல்லா வந்து தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க சோம்பப்படியை நாலாக அஞ்சாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா உதறி எடுத்துக்கோங்க. சோம்பப்படி செய்யறது பெரிய விஷயம் இல்லை. ஜீரா வந்து சூடாக இருக்கும்போது நம்ம பிசைகிறோங்கிற சாக்கில் கையேது வச்சிடாதீங்க. சூடாக இருக்கும்போது கரண்டியால் மட்டும்தான் இந்த மாதிரி அழுத்தி விட்டு எடுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு அழுத்தி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜீராவை பிசையணும்னு சொல்லிட்டு நீங்கள் கையேது வச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், இப்போது நமக்கு நல்லா வந்து சமப்படுத்தியாச்சு. இப்போ நல்லா அழுத்தி விட்டு இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டையால் நல்லா அழுத்தி விட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா செட்டாகி வரும். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக செட்டாகி வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சைஸில் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நாம் வந்து இன்றைக்கி ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச் வந்து பீஸ் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே பின்பக்கமாக திருப்பி டிஸ்பிளே பண்ணிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான சோம்பப்பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.